என்ன சொல்கிறான் பாருங்க இந்த விஜய் பையா. ஆமாம், என் மேலே உயிராக இருக்கு. அப்படியா? இது எப்படா தம்பி? வேற ஒரு லைவ்ல லேட் ஆகும் அக்கா. ஓகே ஓகே, வேற லைவ்லையா இந்த கூத்துலாம்? ஒன் மந்த்தாக ட்ரை பண்ணேன். அச்சோ அச்சோ. ஆ இதே என்னடா பண்ணுற? ஒன் மந்த்தாக ட்ரை பண்ணியா? ஆ சோலி முடிஞ்சிச்சா? பாப்பா மாட்டிக்கிச்சு. எந்த பொண்ணுன்னு தெரியலையே, தெரிஞ்சா நான் பிரிச்சு விட்ருவேனே. எந்த பொண்ணுன்னு தெரியலையே, தெரிஞ்சா உடனே பிரிச்சு விட்ருவேனே நான். கதம் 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 கதம். ஐயோ நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லு விஜய். நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், சும்மா சொன்னேன் சொல்லு. சும்மா சொன்னேன் சொல்லு. யார் சொல்லு விஜய்? சொல்லுடா தம்பியே, யாரும் நான் கேட்டுக்கிறேன். நம்ம லைவுக்கு வருமா? தர்ஷினி தர்ஷினி நம்ம லைவுக்கு வந்திருக்கா? Third like, thank you Shinchan. சாப்பிட்டீங்களா? நம்ம லைவுக்கு வந்திருக்காளா தர்ஷினி? இல்லையா? அப்போ எனக்கு தெரியலை. சரி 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 சரி. எங்கிருந்தாலும் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
நான் நியூவாக வந்திருக்கேன் உங்கள் லைவுக்கு. அப்படியா? வாங்க வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் உண்மையான பேர் சொல்லுங்கள். எந்த ஊர் நீங்கள்? என்ன மனுஷனை காணோம். ரோஷினி என்னோட பிக் பார்த்ததெல்லாம் இருந்து சரியாக பேசலை. ஆமாம், பிடிக்கணும்ல. ஒவ்வொருத்தவங்களும் பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களும் பிடிக்காதுல்ல. ஒவ்வொருத்தவங்க மனசை பொறுத்து இருக்கு இல்லையா? கிஷோர் சோலா சாப்பிட்டானா? இது யார் அது? அப்போ தெரிஞ்சவங்க தான் இது வந்து. கிஷோரை வந்து தெரிஞ்சு ஃபஸ்ட் லைவுக்கு வந்து கிஷோர் எப்படி தெரியும் உங்களுக்கு? ஏ நம்ம சந்தோஷு, சந்தோஷு கண்டுபிடிச்சிட்டேன். சந்தோஷ் ரோலிங்க. யாருக்கிட்ட என்னடா கிஷோரன்னு பேர் ஃபஸ்ட்டு. அதுவும் அது செல்லம்மா. கிஷோர் செல்லம் சாப்பிட்டாரா? என்ன இல்லை, சாப்பாடு வச்சுட்டேன், என்ன சாப்பிடல. ஓகே விஜய், ஓகே ஓகே. கண்டுபிடிச்சி என்ன ஐடி மாற்றிட்டு வர? ஏ ஐடியெல்லாம் உள்ளே போய் செக் பண்ணால் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். சரியா? உள்ளே போய் செக் பண்ணால் ஐடி எல்லாம் தெரிஞ்சு போயிடும். சும்மா என் நெட்டில் வந்து.